நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஜிஎம்ஆருங்கிற முறையான கம்பெனி நிறையா, அதாவது ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை, வாத்து பண்ணை, இந்த மாதிரிலாம் அப்ளிகேஷனை வச்சு நிறையா வந்து மக்களை வந்து ஃபோர்ஜரி பண்ணிகிட்டு இருக்காங்க. பத்தாயிரரூபா கட்டினா டெய்லி நூற்றி இருபது, டெய்லி ஐநூற்றி நாற்பது, இருபதாயிரம் கட்டினா அந்த மாதிரி நிறைய பிளான்ஸில் வந்து தமிழ்நாட்டில் இன்னமும் நிறையா கம்பெனிகள் வந்து இந்த மாதிரி போய்கிட்டு இருக்கு. தயவு செய்து இதை நம்பி யாரும் ஏமாறாதீங்க, ஏமாறாதீங்க, ஏமாறாதீங்க. அதுபோல் நடந்துக்கிட்டு இருக்க கம்பெனி தான் இந்த G M R. Already என்கிட்ட நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க இது எப்படி அப்படின்ட்டு. இதை நான் சொல்ல என்கிட்ட சொன்னவங்க நான் அதை பண்ண வேணாம் அப்படின்னு தான் நான் சொல்லியிருந்தேன். ஆனால் இப்போது G M R company payment ரெண்டு வாரமாக நிப்பாட்டி வச்சுருந்து இன்றைக்கி போடுறதாக சொல்லி இன்றைக்கி திடீர்னு அப்ளிகேஷனை வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அது என்னன்னு கேட்டப்போ குரூப்பில் வந்து நீங்கள் விஐ அதில் ஒரு பிளான் சொல்லியிருக்காங்க. விஐபி ஒன்லேருந்து விஐபி டுவெல் வரைக்கும் பக்கமாக நிறையா இருக்குது. அதில் வந்து நீங்கள் வரியை செலுத்தினா தான் நான் உங்களுக்கு பமே பேமெண்ட் வந்து ரிலீஸ் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி குரூப் அட்மின் வந்து சொல்லியிருக்காங்க. தயவு செய்து இதை யாரும் நம்பாதீங்க, பணம் உங்களுக்கு வராது. G M R company அவ்வளோதான் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. மேலும் உங்கள்கிட்ட இருந்து பணத்தை வாங்குறதுக்கு தான் இந்த ஐடியாவை பண்ணுறாங்க. அப்படியே விஐபி ஒன்றுக்கு ரெண்டுக்கு நீங்கள் வந்து அமௌண்ட்டு கட்டி பணத்துமே வந்தாலும் அது அவ்வளோதான், ரிட்டன் உங்களுக்கு பணம் வராது. சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கிறது கணக்கு. இந்த மாதிரி நிறைய கம்பெனியில் வந்து நிறைய பேர் ஏமாந்துருக்காங்க. இன்க்ளூடிங் நானும் நிறையா வந்து ஒரு ஒன் இயருக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா நிறையா அந்த கம்பெனி நிறையா லாஸ் ஆகியிருக்கேன், சரிங்களா? ஆனால் தயவு செஞ்சு இந்த மாதிரி கம்பெனியை நம்பி யாரும் ஏமாறாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்மளோட சேனலில் இந்த மாதிரி கம்பெனி இருந்துச்சு அப்படின்னா நான் முன்கூட்டியே நான் வீடியோ போடுறேன், நீங்கள் கொஞ்சம் உஷாராயிக்குங்க. தயவு செஞ்சு ஜிஎம்ஆரில் யாரும் வரிகளை செலுத்த வேண்டாம், உங்களுக்கு பணம் வராது. வேலெட்டில் எவ்வளோ பணம் இருந்தாலும் உங்களுக்கு பணம் வராது, வராது, வராது நண்பர்களே. தயவு செஞ்சு உங்களோட டவுன்லைன் யாராவது ஜிஎம்ஆர்லாம் ஜாயின் பண்ணி விட்டுருந்தீங்கன்னா அவங்ககிட்ட சொல்லி புரிய வைங்க. இனி உங்களுக்கு G M R payment வராது, யாரும் நம்பி வரிகளை செலுத்தாதீங்க. நன்றி, வணக்கம். மக்கள் இந்த மாதிரி கம்பெனியில் நிறைய பேர் ஏமாந்துட்டு நிறையா ட்ரூவாக அதை மக்களுக்கு உண்மையாக செயல்படுற நிறுவனத்து மேலே யாருமே ஜாயின் பண்ணுறதில்ல. அந்த நிறுவனத்தை வந்து தப்பு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால் மக்கள் தயவு செஞ்சு கொஞ்சம் விழிப்புணர்வு ஆகுங்க. இந்த மாதிரி நிறுவனத்தில் ஜாயின் பண்ணி ஏமாந்து நம்ம தமிழ்நாட்டில் எத்தனையோ கம்பெனி உண்மையாக மக்களுக்கு உண்மையாக செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. அந்த மாதிரி கம்பெனிகளை வந்து நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணுறீங்க. அதனால் தயவு செஞ்சு இந்த மாதிரி கம்பெனிகளை சேர்றதை விட்டுட்டு உங்கள் வாழ்க்கைக்கு எது முன்னேறக்கூடிய அந்த மாதிரி நிறுவனம் எது இருக்குதோ அதில் ஜாயின் பண்ணி நீங்கள் தயவு செஞ்சு உங்களோட குடும்பத்தை காப்பாற்றுங்க. நன்றி, வணக்கம்.